வாழ்க வளமுடன். மன அமைதிக்காக ஒவ்வொரு தனி மனிதனும் தியானம் செஞ்சால் தான் மனம் அமைதி பெறும் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். தியானம் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா, மனதை உள்நோக்கி கவனிக்கிறதுங்க. ஸோ தியானம் பண்ணும்போது உள்ளேயே மனதை கவனிக்கணும், உள்ள மனதை இருத்தி வைக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய ஆராய்ச்சியாளர்கள், சித்தர்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறது. அப்படி மனதை உள்நோக்கி கவனிக்கணும் அப்படின்னா ஒரு அமைதியான இடத்துல ஆழ்ந்த அமைதியான ஒரு மனநிலையோட நம்ம வந்து அந்த நேரம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா அதிகாலை பொழுதுல தான் கிடைக்கும். ஆழ்ந்த அமைதியான மனநிலையில் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்மளோட சுற்று சுற்றுப்புறம் வந்து அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த இடத்துல உட்காந்து வேறு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம மனதை வந்து உள்நோக்கி, அதாவது மனதின் வெளி கவன சித சிதறல்கள் இல்லாமல் மனது வந்து உள்ளே மட்டுமே இருக்கணும். அதுக்கு தான் வந்து மந்திரங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. மந்திரங்கள் அப்படிங்கும்போது ஓம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய மந்திரங்கள். மந்திர உச்சிட உச்சாடனம் செய்யும்போது அந்த மந்திரத்தை மட்டும்தான் நினைக்க முடியும், நம்ம வந்து வெளியில் பண்ண முடியாது. இப்போ இந்த தியானத்தில் என்னென்னா, அந்த மந்திரங்களே இல்லாமல் நம்ம உடலையே கவனித்து, அதாவது நம்ம உடல் வந்து ஒரு கற்சிலை மாதிரி நினச்சிக்கணும். நம்ம உடலையே கவனிச்சுட்டு உடலில் உள் உறுப்புகளையே கவனித்து அந்த மாதிரி உடலை உள்நோக்கி கவனிக்கும்போது நம்ம மனது வந்து ஒரே நிலையில் இருக்கும். நம்ம சாதாரணமாக வந்து மனதை வந்து நம்ம சாதாரணமான ஒரு நிலையில் இருக்கும்போது, தியான நிலையில் இல்லாமல், அதாவது பீட்டா பீட்டாங்கிறது தான் சாதாரணமான ஒரு நிலை. அந்த பீட்டா வேவ்ஸில் இருக்கும்போது நம்ம மனது எப்படின்னா அலைப்பாயும். ஒவ்வொரு திங்கிங்கும், இங்கே ஒரு திங்கிங் இருக்கும், அங்கே ஒரு திங்கிங் இருக்கும், நிறையா யோசனைகள் ஓடிட்டே இருக்கும். இந்த மாதிரி யோசனைகள் எல்லாம் ஓடிட்டு இருக்கும்போது நம்ம மனது வந்து ஒரு நிலையில் இருக்காது. எப்படி ஒரு நிலைப்படுத்த முடியும்? ஸோ இதுக்காக தியானம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆரம்பித்து, அதாவது மனதை ஒரே நிலையில் வைக்கிறதுக்காக தான் பண்ணுறாங்க. இப்போ இந்த மாதிரி ஓடிட்டே இருக்கிற மனதை வந்து அடக்கணும்னு நினச்சோம்னா அது அடங்காது, எச்சா ஓடும். இப்போ நீங்கள் தியானத்துலேயுமே முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தோம்னா மனது வந்து உள்நோக்கி கவனிக்க முடியாது, வெளி கவனங்கள் வரும். நம்ம இதை பண்ணுறோம், பண்ணியிருக்கலாம், இப்போ இந்த நேரத்தில் அதை பண்ணியிருக்கலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணாமல் விட்டுட்டோமே, நம்ம இந்த செய்யாமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற திங்கிங் வந்து நமக்கு வந்துட்டே தான் இருக்கும். ஸோ இந்த திங்கிங்லேருந்து நம்ம வெளியே வரணும்னு நினச்சோம்னா வெளியே வரவே முடியாது. மெல்ல மெல்லமாக ப்ராக்டிஸ் பண்ண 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 அந்த திங்கிங் குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பித்தா நம்ம வந்து மனது வந்து உள்ளே மட்டுமே கவனிக்கும். அதாவது மனது வந்து எந்த திங்கிங்கும் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் ஒரு ஆழ்ந்த நிலையில் இருக்கும்போது தான், ஆல்ஃபா வேவ்ஸில் அந்த மாதிரி இருக்கும்போது தான் வந்து அதை தான் வந்து தியானம்னு சொல்கிறோம். சும்மா எல்லாரும் செய்கிறதெல்லாம் தியானமாக நம்ம வந்து நம்ம இது பண்ண முடியாது, எல்லாருனாலையும் முடியாது. உங்களை மட்டும் சொல்லலை, எனக்கும் தான் அதே தான் நான் சொல்கிறேன். எடுத்த உடனே போய் உட்காந்தா அது தியானம் வராது. தியானம் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் நாளைக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ வந்து ப்ராக்டிஸில் தான் வந்து மனது வந்து ஒரு நிலைப்படும். ஸோ மனதை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்னா தியானம். மன அமைதிக்கு மனதை ஒருநிலைப்படுத்துறது ஒரு டெக்னிக்கு. இன்றைக்கி வந்து அந்த மனதை மன அமைதிப்படுத்துறதுக்காக, அதாவது மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கான ஒரு டிப்ஸ் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம் மீதியை. வாழ்க வளமுடன்.